Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் மாங்காய் சாதம் தான் செஞ்சேன். அது எப்படி செஞ்சேன்ட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு நான் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இது வந்துட்டு மேலே இருக்கிற தோல் எல்லாமே பீலரை வச்சு ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி சீவல் எடுத்துகிட்டு அதில் இந்த மாதிரி சீவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இது எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இது கூடவே ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது வந்துட்டு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை இருந்தால் கூட நம்ம இந்த சமயத்தில் சேர்த்துக்கலாம். நான் என்கிட்ட இப்போ இல்லை, அதனால சேர்க்கல. நீங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா செவந்து வரட்டும். இது கூடவே காரத்துக்கு நான் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் பார்த்து சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் ஏற்கனவே சீவி வச்ச மாங்காயும் சேர்த்துக்கிறேன். மாங்காய் சேர்த்தது சேர்த்ததுக்கப்புறம் சிம்லேயே வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு இதை வதக்கி விட்டுக்கலாம். மூணு நிமிஷம் வதங்கினா போதும், சீக்கிரமாகவே இது வெந்து வந்துடும். இது கூடவே நம்ம இந்த சாதத்துக்கு தேவையான எல்லா உப்பையுமே நான் இப்போ சேர்த்துட்றேன். சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஏற்கனவே நான் ஒரு கப்பு சாதத்தை நல்லா வடிச்சிட்டு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட சேர்த்து நான் வந்து நார்மல் அரிசி போட்டு தான் செஞ்சுருக்கேன் அந்த சாப்பாடு. நீங்கள் வந்துட்டு வேணுன்னா பாஸ்மதி அரிசி கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம் தான். ஆனால் நான் நார்மல் அரிசி போட்டு தான் செஞ்சுருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மாங்காய் கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது எல்லாமே சிம்மில் வச்சு தான் பண்ணணும், இல்லைன்னா சாப்பாடு வந்து குழஞ்சிரும். இந்த மாதிரி கீழேருந்து மேலே இப்படி சாப்பாடு எடுத்து போட்டு கிளறணும். இப்போ நான் கலந்து விட்டுட்டேன். சூப்பரான மாங்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் சூப்பராக இருக்கும் இது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.